இந்த உலகத்தில் எந்த ஆணும் பெண்ணும் இல்லாது இணையாது எந்த உடல் கொண்ட உயிரினமாவது இந்த உலகத்தில் உருவாகி இருக்க முடியுமா? அப்படி உருவாகாமல் உலகின் நன்மை தீமைகளின் தன்மைகளை யாராவது அறிந்திருக்க இயலுமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அதுபோல் உலகில் உயிரும் மெய்யும் ஒன்றோடு ஒன்று சேராது தமிழ் உயிர்மை எழுத்துக்கள் எல்லாம் பெயர் சொல்லி பேசவும் எழுதவும் நற்பொருளை தாராது என்ற போது இந்த உலகம் தானாக தனியாக உருவானது என்று எப்படி சொல்ல முடியும் என்று யோசித்து பாருங்கள். இந்த உலகமானது தாயும் தகப்பனும் இல்லாது அனாதையானது என்று நீங்கள் நினைத்தால் அந்த சூரியனும் சந்திரனும் இந்த உலகத்திற்கு என்ன உறவென்று எண்ணி பாருங்கள். இந்த உலகத்திற்கும் அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நீங்கள் நினைத்தால் அந்த சூரியனை இந்த உலகம் ஏன் சுற்றி வருகின்றது? இந்த உலகத்தில் அந்த நிலவு ஏன் வளருவதும் தேய்வதுமாக தொடர்ந்து தெரிகின்றது என்று சற்று உற்று உணர்ந்து பாருங்கள். அப்போதுதான் புரியும், இந்த உலகம் அனாதையானது அல்ல, அதுவும் அம்மை அப்பனுக்கு செல்ல குழந்தையானது என்பது புரியும். எனவே மனிதர்களே, இந்த உலகமும் அதில் உடல் கொண்ட உயிர்கள் எல்லாவுமே அம்மா அப்பா இல்லாமல் உருவானது அல்ல. அந்த அம்மையும் அப்பனுமானவர் தான் ஒவ்வொருவருக்கும் முதலானவர்கள். அவர்களே அம்மையும் அப்பனுமாக தொடர்ந்து இந்த உலகம் சுற்றி சுழன்று வர காரணமானவர்கள். அதன் அடிப்படையிலேதான் எல்லா உடல் கொண்ட உயிர்களும் ஆணும் பெண்ணுமாக கலந்து நானும் நீயுமாக தெரிந்து தனக்கும் முன்னால் முதலும் மூத்தவருமாக அம்மை அப்பனை பார்த்து பணிந்து வருகின்றது. இவ்வாறு தாய் தந்தை உறவு என்பது அன்று முதல் இன்று வரை வானும் மண்ணுமாக ஈர்ப்பு கொண்டு ஆணும் பெண்ணுமாக இணைந்து கொண்டு தான் பெற்ற பிள்ளைகளான நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு கருணையும் கண்டிப்பும் தந்து ஒன்றே பலவாக அந்த ஒன்றிலிருந்து அனைத்தும் உருவாக ஆணும் பெண்ணும் இணைந்த உடலும் உயிருமாக கலந்து காலம் கடந்து வருகின்றது. இதைத்தான் தமிழ் உயிர்மை எழுத்துக்களும் அந்த தமிழை கொண்டு எழுதப்பட்ட இரண்டடி திருக்குறளும் நமக்கு உணர்த்துகின்றது. இவ்வாறு ஆணும் பெண்ணுமாக வானும் மண்ணுமாக இணைந்த உலகையும் இந்த உலகத்தோடு இணைந்த இரண்டடி திருக்குறளையும் தனித்தனியாக பிரித்தால் அதில் எந்த பொருளும் கிடைக்காது. இதை புரிந்து கொண்டாலே தமிழும் திருக்குறளும் இந்த உலகத்தின் மற்றொரு அங்கங்கள் என்பது புரிந்துவிடும். அதாவது தமிழ் எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்ற அகர ஆவி எழுத்தை முதலாக கொண்டு ஆ முதல் லவ் வரை பல உயிராக வளர்ந்து உடல் என்ற மெய்யோடு கலந்து கா முதல் லவ் வரை உள்ள உயிர்மை எழுத்துக்களாக தெரிகின்றது. இவ்வாறு பிறந்த தமிழ் உயிர்மை எழுத்துக்கள் எல்லாவற்றிலும் ஆ என்ற ஆவி அகரமே பலவாக பேசவும் எழுதவும் ஒளியும் ஓசையும் கொண்டு உயிரும் மெய்யுமாக பரிணமித்து வருகின்றது என்றால் தமிழ் உயிர்மை எழுத்துக்கள் எல்லாம் நமக்கு எதை உணர்த்துகின்றது என்று யோசித்து பாருங்கள். அதை புரிந்து கொண்டாலே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று திருவள்ளுவர் எதற்கு சொன்னார் என்பது தெரிந்துவிடும்.